Ilakkiya Manjari வழங்குபவர் Ashroff Shihabdeen.
இலக்கிய மஞ்சரி நேயர்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும். முதலில் கவிதை பக்கம். நீ எல்லை கடந்தாய் என்ற தலைப்பில் ஆப்கானிஸ்தான் கவிஞர் ரீசா முகம்மதி எழுதிய கவிதை இன்று இடம்பெறுகிறது. கவிஞனான தனது நாட்டைச் சேர்ந்த நண்பன் ஒருவன் நீண்ட காலத்துக்கு பிறகு ஆப்கானிஸ்தானுக்கு வருகை தந்த வேளை எழுதிய கவிதை இது. நீண்ட காலமாக அரசியல் சூழ்ச்சிகளின் மத்திய தளமாக ஆப்கானிஸ்தான் அகப்பட்டு சிதறி அழிவது நாம் அறிந்ததே. நீ எல்லை கடந்து நுழைந்தாய். உனது தாய்நாடு மொழியற்றது அல்லது அதற்குச் சொல்வதற்கு ஏதுமில்லை என்றும் சொல்லலாம். உனது தாய்நாடு என்ற எண்ணத்துடன் நீ எல்லை கடந்து நுழைந்தாய். முழு உலகுமே குறைவுற்றதாய் இருக்கையில் உனது தாய்நாட்டில் என்ன இருக்கப் போகிறது? முதலில் கண்ணீர் கொண்டு நீ வாழ்த்தப்பட்டாய். இரக்கம் மறந்த முகமும் துயரும் கொண்ட அன்பான இந்த நண்பன் அழுக்கோ புழுதியோ அற்ற நிலையில் உன்னை ஆறத் தழுவினான். கிராமம் கிராமமாக பயணித்து வெறுமையான நோயுற்ற வயோதிபர் உன்னை பாசத்துடன் வரவேற்றார். அன்பை பெறுவதற்காக நீ ஆவலில் இருந்தாய். ஆனால் அதை கடத்தல்காரர்கள் மட்டுமே விற்பனைக்கு வைத்திருக்கிறார்கள். உனது தாய்நாடு என்ற எண்ணத்துடன் நீ எல்லை கடந்து நுழைந்தாய். முழு உலகுமே குறைவுற்றதாய் இருக்கையில் உனது தாய்நாட்டில் என்ன இருக்கப் போகிறது? ஓ கவிஞனே, துயரின் சாம்ராஜ்யத்துக்கு, ஆகாயமற்ற பூமிக்கு, மனிதாபிமானத்தை விற்கும் கவிஞர்கள் வாழும் இடத்துக்கு, தீர்க்கதரிசிகளின் வாய்கள் மூடப்பட்ட நிலத்துக்கு, லஞ்சம் செலுத்தவில்லையெனில் தொழுகைக்கு அழைப்பு விடுக்காத பள்ளிவாசல்களும் உள்ள நாட்டுக்கு நீ வருகை தந்திருக்கிறாய். எலும்புகள் கொண்டு உயரக் கட்டப்பட்ட விருந்து மேசைகள் கொண்ட உனது நாட்டிலிருந்து நீ எதைத்தான் எதிர்பார்க்கிறாய்? கவிஞனே, உனது தேசம் இறந்த காலமாகிவிட்டது. கவிதைக்கு பதிலாக அது தருவதெல்லாம் அவமதிப்பையும் பேராசையையும் தொந்தரவையும் வேதனையையும் மட்டுமே. புனிதமான கவிதைக்கு இங்கு மரியாதை கிடையாது. அதற்கு பதிலாக அதிகாரமோ தங்கமோ உன்னிடம் இருந்திருக்க வேண்டும்.
அடுத்து வருவது கட்டுரை பக்கம். இஸ்லாமிய தமிழ் இலக்கியமும் தென்னிலங்கையும் என்ற தலைப்பில் எம் ஒய் சஃபருல்லா கான் எழுதியுள்ள கட்டுரையின் இரண்டாம் பகுதி.
எழுச்சி யுகம். பத்தொன்பதாம் நூற்றாண்டு இலங்கையின் ஏனைய சமூகங்களைப் போலவே இலங்கை முஸ்லிம்கள் மத்தியில் சமூக, அரசியல், பொருளாதார மற்றும் கலாச்சார எழுச்சியை ஏற்படுத்திய காலமாகும். இந்நூற்றாண்டின் பிற்கூற்றில் இலங்கை மக்கள் மத்தியில் கிளர்ந்தெழுந்த சமூக உணர்வும் நாம் இலங்கையர் என்ற தேசிய கோட்பாடும் இலங்கை வாழ் முஸ்லிம்கள் மத்தியிலும் விழிப்புணர்வை ஏற்படுத்த தவறவில்லை. ஒராபி பாஷாவின் வருகை, சித்திலெப்பையின் முஸ்லிம் நேசன் பத்திரிகை, மதரசத்துல் ஹைரியா, மதரசத்துல் சாஹிரா மற்றும் முஸ்லிம் பாடசாலைகளின் தோற்றம், தரீக்காக்களின் தோற்றம், சட்ட நிரூபண சபையில் முஸ்லிம் பிரதிநிதித்துவம், முஸ்லிம் விவாகச் சட்டம், வாரிசுரிமை சட்டம் என்பனவற்றின் அறிமுகம், துருக்கி தொப்பியின் போராட்டம் என்பன இந்நாட்டு முஸ்லிம்களை தேசிய ரீதியில் ஒன்றிணைத்தன. இவ்வெழுச்சி அலைகளின் அதிர்வுகள் காலி முதல் ஹம்பாந்தோட்டை வரையிலான தென்மாகாண முஸ்லிம்கள் மத்தியிலும் எதிரொலித்தன. முஸ்லிம்களின் தேசிய ரீதியான எழுச்சி பெரும்பாலும் கல்வி, சமூக, சமய விழிப்புணர்வாக பரிணமித்தது போலவே மிகச் சிறுபான்மையினராக வாழ்ந்த தென்மாகாண முஸ்லிம்களின் பிராந்திய ரீதியான எழுச்சியும் கல்வி, சமூக, சமயத்துறையில் ஏற்பட்டதை சமகால நிகழ்வுகள் எடுத்து காட்டுகின்றன. ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டு இலங்கையின் முதல் அரபு கலாசாலையான மத்ரசத்துல் பாரி அலன் நஹரில் ஜாரி சங்கைக்குரிய மாப்பிள்ளை லெப்பை ஆலிம் அவர்களால் வெலிகமையில் ஸ்தாபிக்கப்பட்டது முதல் ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி இரண்டு காலி பஹஜத்துல் இப்ராஹிமியா என்ற இலங்கையின் மூன்றாவது அரபு கலாசாலையும், அதனைத் தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டில் மாத்தறை அல் மின்னத்துல் ஃபாசியா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டில் வெலிகம முர்சியா முதலிய இலங்கையின் ஐந்தாம் ஆறாம் அரபு கலாசாலைகள் தென்மாகாணத்தில் தோற்றம் பெற்றமை இவ்வெழுச்சியின் முக்கிய மைல்களாகும். பிரபல மார்க்க மேதையும் இஸ்லாமிய தமிழ் இலக்கியத்தினதும் அரபு தமிழ் இலக்கியத்தினதும் முன்னோடியில் ஒருவராக கருதப்படும் சங்கைக்குரிய மாப்பிள்ளை லெப்பை ஆலிம் அவர்களின் இலங்கை வருகை, காதிரியா தரீக்கா, சாதுலியா தரீக்காக்களின் அறிமுகம், தென்னிந்திய ஆலிம்கள், அவர்களது சமய கலாச்சார மொழி பாதிப்புகள், பள்ளிவாசல்களின் வளர்ச்சி என்பனவும் தென்னிலங்கையின் இஸ்லாமிய தமிழ் இலக்கிய வளர்ச்சியில் செல்வாக்கை செலுத்தியுள்ளன. இலங்கையின் கரையோர பகுதியிலும் மெட்ராஸ் பகுதியிலும் ஏனைய நகரங்களிலும் வாழ்ந்த முஸ்லிம்களின் அரபு மொழியில் உள்ள சமய இலக்கியங்களை புரிந்து கொள்ள முடியாதுள்ளனர். அவர்களுக்கு பொதுவான ஏனைய மொழிகளிலும் ஆற்றல் இல்லை. எனினும் சமய சட்டங்களை அறிய வேண்டும் என்ற பேரவா அவர்களிடம் இஸ்லாமிய தமிழ் இலக்கியத்தின் தோற்றத்திற்கு கட்டியம் கூறுவதாக அமைகின்றது.
அத்துடன் அறிஞர் சித்திலெப்பை ஆரம்பித்த முஸ்லிம் நேசன் பத்திரிகை இவ்வளர்ச்சியின் களம் அமைத்து கொடுத்துள்ளதை நாம் அவதானிக்க முடிகின்றது. இப்பத்திரிகையின் தாக்கத்தால் பல எழுத்தாளர்கள் இங்கு உருவாகினர். இவ்வாறானதொரு விரிந்ததொரு வரலாற்று தளத்தினை அடிப்படையாக கொண்டு ஆராய்வதன் மூலமே தென்னிலங்கை இஸ்லாமிய தமிழ் இலக்கிய மரபின் பின்னணியை புரிந்து கொள்ள முடியும். இலங்கையில் எழுதப்பட்ட மிக பழைய அரபு தமிழ் நூலான மீசான் மாலை ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டில் பேருவளையில் அடங்கியுள்ள சேக் முஸ்தபா வலியுல்லா அவர்களால் எழுதப்பட்டதாகும். ஏறக்குறைய இதே காலப்பகுதியில் காலி, வெலிகம, மாத்தர, திக்வல்ல பகுதிகளிலும் அரபு தமிழ் அரபு தமிழ் நூல்கள் அங்கு வாழ்ந்த புலவர்களாலும் எழுத்தாளர்களாலும் எழுதப்பட்டுள்ளன. தென்னிலங்கையின் முன்னோடி அறிஞர் நூஹுலெப்பை இப்னு அப்துல் காதிர் ஆலிம் ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி நான்காம் ஆண்டில் காயல் பட்டணத்தில் பிறந்த வெலிகமையில் திருமணம் முடித்து வாழ்ந்தவரான இவரே தென்னிலங்கையின் முதல் இஸ்லாமிய தமிழ் இலக்கிய முன்னோடியாக கொள்ளப்படுகின்றார். அவர் எழுதிய ரமலான் மாலை என்ற அரபு தமிழ் செய்யுள் இலக்கியமே இன்று எமக்கு கிடைத்துள்ள முதல் தென்னிலங்கை படைப்பாகும். இது எழுதப்பட்ட காலம் சரியாக தெரியாவிட்டாலும் பெரும்பாலும் ஆயிரத்தி எட்நூத்தி எழுபதாம் ஆண்டுகளில், அதாவது இலங்கையின் முதலாவது அரபு தமிழ் இலக்கியமான சேக் முஸ்தபா வலியுல்லாவின் ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தைந்தாம் ஆண்டில் எழுதப்பட்ட மீசான் மாலைக்கு சற்று பின்னர் எழுதப்பட்டதாக கருத இடமுண்டு. இலங்கையில் பல பாகங்களிலும் சன்மார்க்க தொண்டாற்றிய இவரது முயற்சியால் கொழும்பு கொம்பனித்தெரு டிமெல் வீதியிலுள்ள சாவியா, அம்பாந்தோட்டை பள்ளிவாசல் என்பன ஸ்தாபிக்கப்பட்டன. சித்திலெப்பையும் வாப்புச்சி மரைக்காரும் ஸ்தாபித்த மத்ரசத்துல் சாஹிராவிற்கு அப்பெயரை வழங்கியவர் இவர் என கருதப்படுகின்றது. துக்பது சைன் ஃபி மனக்கிபில் இமாமில் ரசீன், இக்துல் ஜமான் ஃபி அஜ்யாதில் ஹிசான், மல்ஹரு சுவஹா மல்ஹரு துலஹா என்பன இவரது அற்புத கவித்தொகுதிகளுள் சிலவாகும். இமாமுல் ஹிந்த் என அழைக்கப்பட்ட இவர் கிறிஸ்துக்கு பின் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தைந்தில் காலமாகி வெலிப்பிட்டி ஜும்மா பள்ளியில் நல்லடக்கம் செய்யப்பட்டார்.
இலக்கிய மஞ்சரியில் தொடர்வது பாடல் பக்கம். ஃபாத்திமா நாயகி புகழ் பாடும் ஒரு பாடல். பாதுஷா என்ற சிறுவன் இப்பாடலை பாடும்போது வயது பதினைந்து.
സുഹ്റ ബത്തൂൽ സാക്കിയ റാദിയ ഷജറുകൾ തരമാൽ സലാമിന്റെ സുഹൃതം തരും ഗുരു ശറഫുടെ നിധി മതി. സന്തോഷ പൊന്തരുൾ ചന്തം മുന്തിന ചന്ദ്ര ശോഭി സുരപ്പൊരുൾ കസൂറ അകമ്മതി പുണർന്ന് സുഗന്ധി വല്ലി മികழ்ந்து புகழ்ந்து கண்ணி பருத்து நெபிக்கின்பம் பாத்திமத்து சுகுரா மெச்சமுள்ள லட்சணம் வெச்சொரு ரோஜா மிக மிக திக திக சகி அலி ஹோஜா கருள் கருள் புஷ்ரா நபி தன் பொருள் மகள் சுஹ்ரா சுஹ்ரா பத்தூல் ஜாக்கிய ராதிய ஷஜருகள் தரமாய் சலமிண்டே சுகிருதம் தரும் குரு ஷரஃபுടെ நிதி மதி சந்தோஷ பொந்தருள் தந்தம் முந்தின சுந்தரி சந்திர சோபி சுரப்பொருள் கசுரா. மகினுத்தரணிந்த கஷடமென்றருளிடே மகிமத்தரமத உலகெங்கும் வெளிப்படை தரம் போல் மத வீதி தரும் தீனடிமுடி திருகுரு அவரால் புகழ் மகிழா. முத்து சுஜூதினாண்டே பித்தனையுற்றோர் நின்றே ஒட்டக்குடலும் அதொன்றே சீரமிலிட்டே முத்து சுஜூதினாண்டே பித்தனையுற்றோர் நின்றே ஒட்டக்குடலும் அதொன்றே சீரமிலிட்டே நலர்த்து நடபடி எதிர்த்து மதிமுகி எடுத்து விகிருதமே கடத்திடலாய் படச்சட்ட கொடுத்திட்டு படச்சட்ட கொடுத்திட்டு புதுமாறன் சமைத்திட்டு பொறுத்து கூடிடலாய் அலிபுலி புவிக்கிணங்குவதா முகரபத்தூள் ஷஜருகள் தரமாய் சலமிண்டே சுகிருதம் தரும் குரு ஷரஃபுടെ நிதி மதி சந்தோஷ பொந்தரு சந்தம் முந்தின சுந்தரி சந்திர சோபி சுரப்பொருள் கசுரா. சகனத்தின் விளக்காய் ஒளிலங்கி திளங்கிய சமதிന്റെ அருள் படி விவாதத்தில் விளங்கிய விளக்கம் இணக்கமே விருதும் உறுதிகள் பரிமள சகராய் கதிர் സുഹ്റ. കട്ടില പാത്രമുണ്ടേ കാട്ടുതിരിക്കല്ലുണ്ടേ ഉപ്പ കൊടുത്തത് കൊണ്ടേ പൊരുത്തമതേ. കട്ടില പാത്രമുണ്ടേ ആട്ടുതിരിക്കല്ലുണ്ടേ ഉപ്പ കൊടുത്തത് കൊണ്ടേ പൊരുത്തമതേ. സുവർഗസിരികളിൽ അതൃപ്പം ചികന്തവർ സുവിധ കഥതങ്ങൾ ഉരയുവതായി. സുഹൃതരൻ നബിക്കാതിൽ സുഹൃതരൻ നബിക്കാതിൽ നൂരവിട്ട് പൊരുളാലെ അഴുതഴുതിടലായി തിരിയുമാ പൊഴുത് നയന്തിടലാ. സുഹ്റബത്തൂൽ സാക്കിയറാമിയ ഷജറുകൾ തരമായി സലാമിന്റെ സുഹൃതം തരും ഗുരു ശരഫുടെ നിധിമതി. സന്തോഷപ്പൊന്തരു ചന്തം മുന്തിന സുന്ദരി ചന്ദിര ശോഭി സുരപ്പൊരുൾ കസുറ. മഹിളകൾ കതിപതി സുഗന്ധം സുഹ്റാബി മഹരസർ കടങ്കലും പുളകിട്ട് ഫാത്തിമാബി ഹസൈന ഹുസൈനാരിൽ ഹുസൈന മധുവിയാൽ സുവർണ തൂത്തണിയാം മധുമഹിള. എത്തിര ശ്രുതികളുണ്ടേ കുത്തിടെ പോരിഷ കൊണ്ടേ ഇൻസുകൾ ചിന്നുകൾ വിണ്ടേ പൊലിവുകളായി. എത്തിര ശ്രുതികളുണ്ടേ കുത്തിടെ പോരിഷ കൊണ്ടേ ഇൻസുകൾ ചിന്നുകൾ വിണ്ടേ പൊലിവുകളായി. സുഗന്ധ സുമമിത് മികന്ത ഉത്സമിത് മുകിന്ത സുവനമേ ഉദവിയിലേ ഉദക്കത്തെ അരുൾവേണേ ഉദക്കത്തെ അരുൾവേണേ സുവർഗത്തിൽ ഒരുമിക്കാൻ അമിത്ത നായകനേ പിഴവുകൾ പൊറുക്കണേ പരനേ. സുഹ്റബത്തൂൽ സാക്കിയറാമിയ ഷജറുകൾ തരമായി സലാമിന്റെ സുഹൃതം തരും ഗുരു ശരഫുടെ നിധിമതി. സന്തോഷപ്പൊന്തരു ചന്തം മുന്തിന സുന്ദരി ചന്ദിര ശോഭി സുരപ്പൊരുൾ കസുറ. അഹമ്മദെ പുണർത്തെ സുഗന്ധെ വല്ലി മികത്തെ പുകഴ്ந்த കണ്ണി പരൻ ലഭിക്കിമ്പം ഫാത്തിമത്തു സുഹ്റ. മെച്ചമുള്ള ലക്ഷണം വച്ചൊരു റോജ മിക മിക തിക തിക സഖി അലി ഹോജ. കരുൾ കരുൾ ബുഷ്റാ നബി തൻ പൊരുൾ മകൾ സുഹ്റ.
സാക്കിയ റാദിയ ഷജറുകൾ തരമാ സലാമിന്റെ സുഹൃതം തരും ഗുരു ശറഫുടെ നിധിമതി സന്തോഷ പന്തരുൾ ചന്തം മുന്തിര സുന്ദരി ചന്ദിര ശോഭ സുരപ്പൊരുൾ കസുറാ.
அடுத்து வருவது விருந்தினர் பக்கம். எழுத்தாளர், கவிஞர், கல்வியியலாளர் என்ற பன்முகம் கொண்டவர் மணிப்புலவர் மருதூரே மஜீத் அவர்கள். அவருடைய இலக்கிய அனுபவங்களின் மூன்றாம் பகுதி.
அந்நேரம் தினபதி சிந்தாமணின்னு ஒன்று வரும், எஸ் டி சிவநாயம் அந்நேரம் சிந்தாமணிக்கு வந்துட்டார். அப்போ எனக்கு சிவநாயகத்துக்கு இடையில் ஒரு ஒரு தொடர்பு இருந்துச்சு. நான் ஒரு கவிதை, நான் ஒரு ரசிகன் ஒரு கவிதை எழுதி அனுப்பினேன். அது அப்படியே அழகாக போட்டிருந்தார். அதுக்கு ஒரு சித்திரம் ஒன்று கீறி அந்த கவிதையை போட்டோன்னு அதை நான் வெட்டி இப்பயும் வச்சிருக்கிறேன். ரொம்ப அற்புதமான அந்த கவிதை. நான் ஒரு ரசிகன். வாகனத்தை எதிர்பார்த்து பஸ் தரிப்பில் நிற்கையிலே மோகனத்தை ஊட்டுவதற்கோ மோகினியால் வந்து நின்றாள். வாகனத்தை எதிர்பார்த்து பஸ் தரிப்பில் நிற்கையிலே மோகனத்தை ஊட்டுவதற்கோ மோகினியால் வந்து நின்றாள். கட்டை முடி சுருட்டை காரொத்த நிறம் கழுத்தினிலே பூச்சுமணி. கட்டை முடி சுருட்டை காரொத்த நிறம் கழுத்திலே பூச்சுமணி. அள்ளி முடித்த கொண்டை அதற்குள் ஏன் விரலை குவித்தாள்? அடட சுண்டி இழுத்ததுவே. பெரியடத்து பெண்ணென்ற பேதலிப்பு என் மனத்தில். கன்னத்தில் ஒரு புள்ளி பொற்குடத்தில் பொட்டாமோ புலகித்ததன் மனசு. பெரியடத்து பெண்ணென்ற பேதலிப்பு என் மனதில். கருப்பாயி என்ற குரல் காதலிலே வந்து முட்ட திருப்புகின்றேன் பார்வையினை திகைப்புற்றேன். அழிகம்பை குறவனவன், அவனுக்கு இவள் மகளா? இறைவா, அழகை உலகிடையே அள்ளி தூவிவிட்ட இறையே, நீ ஒரு பொதுநம்மை பாதி, நான் ஒரு ரசிகன் அப்படின்னு அந்த கதையை அந்த கவிதையை முடிச்சிருந்தேன். அந்த கவிதைக்கு ஏராளமான பாராட்டு கிடைச்சி எனக்கு. அந்த அந்த கவிதை பிரசுரித்த முறையும் அற்புதமாக இருந்துச்சு. ஒரு படமும் போட்டு அழகா. அப்படி கவிதையில் வந்து நான் பிறகு சிறுகதைக்குள்ளே மாறி இப்போ நான் ஆய்வுக்குள்ளே செய்திருக்கேன். இப்போ கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு பதினாறு பதினேழு புத்தகங்கள் எழுதிட்டேன். ஒன்றா நான் ஒவ்வொன்றா நான் உங்களுக்கு சொல்லலாம். ஆண்களோடு பன்னீர் வாசம் பரவுகிற சிறுகதை தொகுதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதில் வெளியிட்டேன். அடுத்து மறக்க முடியாத இலக்கிய நினைவுகள் கட்டுரைகள், அது இந்த பத்தி, அது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில். அடுத்தது இஸ்லாத்தை பற்றி இதர மதத்தவர்கள், அது ஒரு தொகுப்பு உண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில். அடுத்தது பன்னீர் கூதலும் சந்தன போர்தையும், என்னுடைய கவிதைகள்லாம் தொ தொகுத்தது உண்டு கவிதைகள், அது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சில். மத்திய கிழக்கிலிருந்து மட்டக்களப்பு போகிற ஒரு ஆய்வு, அது வரலாறு, ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு. இளமையின் ரகசியமும் நீடித்த ஆய்வும் அறிவியல், அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு. நீரழிவு வியாதியும் அது பற்றிய சில அனுபவ குறிப்புகளும், அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு. தென்கிழக்கு முஸ்லீம்களின் பூர்வீக வரலாறு, அது ஒரு ஆய்வு, அது வரலாறு ரெண்டாயிரத்தி ஒன்று. வேர் என்று சொல்லி போட்டு எங்களுடைய முஸ்லீம் காங்கிரஸ் தலைவர் ரவுஃப் ஹக்கீம் அவர்களுடைய வாழ்க்கை வரலாறு எழுதின ஒரு புத்தகம், நான் தான் எழுதினது, ஆய்வு செய்து, அது தனி மனித வரலாறு ரெண்டாயிரத்தி ரெண்டு.
சர்வ மதங்களின் நோன்பு அது ரெண்டாயிரத்தி நாலு. தென்கிழக்கு முஸ்லீம் தேசத்தாரின் நாட்டாரியல் அது ரெண்டாயிரத்தி ஏழு. மூடமறுக்கும் மொழிகளும் துடிக்கும் இதயம் அது கவிதை ஒரு தொகுப்பு உண்டு, அது ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு. கூடு கட்ட தெரியாத குயில்கள் சிறுகதை தொகுப்பு உண்டு, ரெண்டாவது சிறுகதை தொகுதி அது ரெண்டாயிரத்தி ஒன்பது. போருக்கப்பால் மனித நேயம் தேடல் என்ற ஒரு ஒரு சிற்றுரைகள், அதாவது எங்களுடைய முஸ்லீம் காங்கிரஸ் பழைய லீடர் அஷ்ரப் அவர்களுடைய, நான் அப்பொழுது கல்முனையினுடைய கல்வி பணிப்பாளராக இருந்தேன். அப்போ என்னுடைய பாடசாலைகளில் இவர் பார நேரங்களாக பேசின பேச்சுக்களை நான் கொஞ்சம் குறிப்பு வச்சுருந்தேன். அதெல்லாம் எடுத்து படிவாக அவருடைய அந்த பேச்சவளையும் தொகுத்து ஒரு கிட்டத்தட்ட பதினஞ்சு பேச்சை பதினஞ்சு பள்ளிக்கூடங்களை பேசினதை அப்படியே தொகுத்து போட்டதான் அந்த போருக்கப்பால் மனித நேயம் தேடல் என்ற அந்த தொகுதி. அடுத்தது தமிழ் மொழியின் பூர்வீக வரலாறு, செம்மொழி அந்தஸ்து, அதில் செய்யப்பட்ட சீர்திருத்தங்கள். இந்த புத்தகம் தான் நான் இது இந்தியாவில் வெளியிட்டேன். அறிமுக விழாவை இந்தியாவில் நான் செய்தேன். இந்தியாவில் அந்த விழாவுக்கு தலைமை தாங்கினது கவிக்கு அப்துல் ரஹ்மான் அவர்கள். எனக்கு கொஞ்சம் பயமாக இருந்துச்சு அந்த நூல் அங்கே எடுத்துகிட்டு போய் இந்த ஒரு அறிமுகம் விழா செய்யும் பொழுது. இப்போ தமிழ் மொழியின் பூர்வீக வரலாறுல நான் சொல்கிறேன், தமிழ் மொழி திராவிட மொழி குடும்பம் அல்ல, இது சுமேரிய மொழி குடும்பம். தமிழ் பேசுபவர்கள் நாங்கள் தான், நாங்கள் சுமேரியர்கள். இப்போ தமிழ் பேசுகிறவர்கள் தமிழ் த தமிழர்னு சொல்லிக் கொள்கிறவர்கள் தமிழர்கள் அல்ல, அவர்கள் தமிழ் பேசுகிறவர்கள் என்ற கருத்தை நான் அங்கே முன்வைத்தேன். அதில் மற்ற செய்ய வேண்டிய சீர்திருத்தங்கள்லாம் இதில் கணக்கையாக சொன்னேன். தமிழ் மொழியில் எவ்வளோ சீர்திருத்தம் செய்ய உண்டு. இந்த செம்மன் செம்மொழி அந்தஸ்து அதுக்கு தேவையில்லை, அது ஆரம்ப காலத்திலேயே அது ஒரு செம்மொழி தான் ரெண்டு விஷயங்கள்லாம் அதில் அந்த புத்தகத்தில் இருக்குது. அப்போ அந்த புத்தகத்தில் அறிமுக விழாவில் ஒரு திமுக ஒரு பெரிய மனிதன், பெரிய மீசை வச்சு, அவர் பேர் எனக்கு மறந்து வச்சு, அவர் என்னுடைய நூலை ஆய்வு செய்கிறதுக்கு வந்திருந்தார். நான் கொஞ்சம் பயந்தேன். கவிக்கு அப்துல் ரஹ்மான் சொன்னார், பிரச்சனை வரும், ஒரு அளவுக்கு நீ ஒரு மாதிரி சமாளிச்சுக்க அப்படின்ற மாதிரி சொன்னார் தான். ஆனால் நான் எதிர்பார்த்த அளவுக்கு அங்கே பிரச்சனை வரல பாருங்கள். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அந்த மனிதன் எழும்பி பேசக்குள்ள சொன்னார், மணிப்புலவர் அவர்கள் பெரிய ஆய்வு ஒன்றை செய்து ஒரு சில கருத்துக்களை வித்தியாசமாக சொல்லியிருக்கிறார். அதை எதிர்த்து சொல்கிறதுக்கு நாங்கள் ஆய்வு செய்யலையே, அப்படிங்கும்பொழுது எப்படி அவரை நாங்கள் எதிர்க்கலாம்? நான் இந்த புத்தகத்தில் இப்படியான கருத்துக்களை பார்க்குறேன். திராவிட மொழி குடும்பம் அல்லங்கிறத நான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். அதுக்குரிய காரணங்களை சொல்லியிருக்கிறார் அவர். எனக்கு எதிர்த்து சொல்கிறதுக்கு எதுவுமே இல்லை என்கிட்ட. நான் ஆய்வு செய்யவும் இல்லை, இப்படி எதிர்த்து ஆய்வு செய்தவங்களோட புத்தகங்களை நான் படிக்கவும் இல்லை. எனவே அவரை நாங்கள் பிழை சொல்ல முடியாது. இப்படி ஆய்வுகள் நடக்கணும். உடல் மண்ணுக்கு உயிர் தமிழுக்குன்னு எல்லாம் சொல்லிக்கிட்டு சும்மா வீண் பேச்சு பேசிக்கிட்டு இருக்கிறதுல அர்த்தமே இல்லை. அது ஒரு மொழி, அது ஒரு ஊடகம், அவ்வளவுதான். ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. எனவே அந்த கருத்தை நான் அப்போ எனக்கு கொஞ்சம் உரு உரமாக இருந்துச்சு. அந்த கருத்தை வச்சுக்கொண்டு இப்போ வேற ஒரு புத்தகம் நான் எழுதிட்டு இருக்கேன். கடைசியாக நான் போட்ட நூல் இது ஒரு தங்க நூல்.
இத்தோடு இந்த நிகழ்ச்சி நிறைவுக்கு வருகிறது. நிகழ்ச்சியில் கலந்து கொண்டவர் ஃபர்சானா ராசிக். அஸ்ஸலாமு அலைக்கும்.
இலக்கிய மஞ்சரி கேட்டீர்கள். வழங்கியவர் Ashroff Shihabdeen. நிகழ்ச்சி தயாரிப்பு ஏ எம் முஹம்மது ரலி.